கன்னிவாடி அருகே மான் கொம்புகளை விற்க முயன்ற நான்கு பேர் கைது செய்து சிறையில் அடைப்பு. மான் கொம்புகள் பறிமுதல். வனத்துறையினர் நடவடிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி அருகே மான் கொம்புகள் விற்பனை செய்யப்படுவதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் திண்டுக்கல் வன பாதுகாப்பு படை உதவி வன பாதுகாவலர் வேல்மணி நிர்மலா மற்றும் கன்னிவாடி வனசரக அலுவலர் ஆறுமுகம், வனவர்கள் கார்த்திக், நாகராஜ், ஐயனார், செல்வம், வனக்காப்பாளர்கள் மற்றும் வனப்பணியாளர்கள் மணிகண்டன், பிரகாஷ்குமார், திலகராஜ், கல்யாணி, ஜீவானந்தம் ஆகியோர் இணைந்து அப்பகுதியில் தீவிர ரோந்து மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது கன்னிவாடி அருகே கட்ட சின்னாம்பட்டி கிராமம் கோட்டைப்பட்டி செல்லும் சாலையில் தண்டபாணி என்பவர் வீட்டில் கடாமான் கொம்புகளை விற்பனை செய்வதற்காக வைத்திருந்த கடாமான் கொம்புகளை பறிமுதல் செய்த வனத்துறையினர் திருப்பூரை சேர்ந்த சுந்தரம் மகன் உமாசங்கர், ராம்குமார் மகன் சுதன்குமார், பழனி நெய்க்காரப்பட்டி பகுதியை சேர்ந்த லக்ஷ்மணன் மகன் ராமகண்ணன், திண்டுக்கல் கோட்டைப்பட்டியை சேர்ந்த பிச்சைமுத்து மகன் தண்டபாணி ஆகிய நான்கு பேரை கைது செய்து வழக்கு பதிவு செய்து பழனி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திண்டுக்கல் சிறையில் அடைத்தனர்.